Thursday morning. இன்றைக்கி வந்துட்டு தம்பி அவங்கள ஸ்கூல் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறனால இன்றைக்கி முன்னாடியே செய்ய வேண்டிய வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி நான் செஞ்சு வச்சுருவேன். அதுக்கப்புறம் காலையில் எப்போ போல நம்ம ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி வந்து அப்படியே உங்களை ஒரு ஈவினிங் வரைக்கும் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கேன். அது இந்த வீடியோவில் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வந்து காட்டியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து துணியிலெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த வேலை தான் எப்போவுமே வந்து டிலே ஆகும். அது இல்லாமல் ஒரு நாளுங்க 2 நாளும் கூட இழுத்துட்டு போகும். சின்ன கொஞ்சமாக துணி இருந்தாலுமே நிறைய பேத்துக்கு இந்த துணி மடிக்கிற வேலை எடுத்து வைக்கிற வேலை பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்குமே அதே மாதிரி தான். அதனால தான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு இந்த சோம்பேறித்தனத்தை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணோம் அப்படிங்கிறனாலே இப்போ கொஞ்ச நாளாக தான் துணி எடுத்துகிட்டு வந்தோடனே மடித்து அதை அந்தந்த இடத்துல வச்சிடுறது. இல்லைன்னா வந்து அதுக்கப்புறம் லேட்டாக வைக்கிறோன்னு வச்சுக்கலாம், அவசர அவசரமாக துணிக்கிறனால பீரோவும் சேர்ந்து கலைஞ்சிருது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த வேலையை வந்து கையோடு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட கிச்சனை வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல்ரெடி பாத்திரம் கழுவுன பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் கையோட வந்து கிச்சன் அடுப்பு மேடையை வந்து சோப் போட்டு கழுவி விட்டலாம். மோஸ்ட்டாக வந்துட்டு இந்த கிளாஸ் டாப் ஸ்டவ்வெல்லாம் வந்து சும்மா லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி தான் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவி இது பண்ணால் தான் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபை ஆகி. என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அப்படி வந்து பண்ணக்கூடாதான், நம்மளுக்கெல்லாம் வந்து ஸ்டீல் ஸ்டவ் தான் வந்து கரெக்டு. பட் இதுவே எனக்கு வந்து செட் ஆகலை. நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தவங்களாம் சொன்னாங்க, இந்த ஸ்டவ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, உனக்கு வந்து லேட் ஆகுது டீ வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு அப்போ ஒன்றுமே தெரியல, கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த மே மாதம் ஒரு 25 டேஸ் வந்து ஊரில் இருந்துட்டு வந்தனால அந்த அடுப்பு வந்து யூஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து யூஸ் பண்ணுறப்ப நிஜமாலுமே டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் ரிவ்யூ எல்லாம் எடுத்து பார்த்தா நார்மல் கேஸ் ஸ்டவ் விட இந்த மாதிரி ஹாப் டைப் எல்லாம் வந்துட்டு ரொம்ப அதுக்கு அந்த சமையல் டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளை வந்து இப்படி தண்ணி ஊற்றி கழுவி கழுவி என்னாச்சுன்னா உள்ளே வந்து நல்லாவே எரிய மாட்டேங்குது. இப்போ அதெல்லாம் கிளியர் பண்ணி சரி பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்க, அது ஒரு பர்னர் வந்து கிளியர் பண்ணி அதுக்கு கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரியே வாங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து 2000 வரைக்கும் ஆகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து இதில் வந்து ஆட்டோமேட்டிக் இக்னிஸ் வந்து இருந்துச்சு, இப்போ வந்து அது கிடையாது. அதெல்லாமே இதாயிருச்சு. இப்போ நம்ம கழுவி இப்படிலாம் பண்ணி இது வாங்கி ஒரு 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதனால இப்போ வந்து நானே வந்து அடுப்பு மாற்றணுன்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது கொஞ்சம் நாளில் வந்து நடந்துரும்னு நினைக்கிறேன். நான் யோசிச்சிருக்கேன், இந்த மாதிரி கிளாஸ் டாப் ஸ்டவ்வெல்லாம் வந்து நம்மளுக்கு செட் ஆகாது, இனிமேல் வந்து ஸ்டீல் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து சுத்தமாக கழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சிங்க் எல்லாத்தையும் சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளோட கிச்சனு ஹாலு ரூம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மாஃப் போட்டு விடணும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாஃப் போடுவேன். கண்டினியூவாக வந்து அப்படியே வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டேன். நிறைய பேர் வந்து நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்குங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க. ஒன்றுமே கிடையாது, நல்லா யோசிச்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அதான் சொல்லுவாங்க, நீ வந்து எந்நேரம் வீட்டை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒன்று, அப்புறம் வீட்டை கூட்டுவேன், துடைப்பேன், அதுக்கு போர்ட்டிகோ நல்லா கழுவிட்டு அந்த உருளையெல்லாம் கழுவிட்டு பூ போட்டு எடுத்து வைக்கிறது. இது வந்து எப்படி இருந்தால் ஒரு ஹேபிட் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ரெகுலராக பண்ணாதான் எனக்கே சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி இருந்துச்சு. இது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறனால கிடையாது, ஒன்றுமே இல்லை இந்த வேலையெல்லாம். இதை விட நிறைய வேலை செய்கிறவங்க இருக்காங்க. நான் செய்கிற வேலையவே ரெகுலராக செஞ்சுட்டு வேலைக்கு போயிட்டு வந்து அதே மாதிரி வீட்டை வந்து பளிச்சுன்னு வச்சுட்டு இருக்கிறவங்க போய் எத்தனையோ பேர் இருக்காங்க. நானே பார்த்துருக்கேன். பட் நானே சம்டைம்ஸ் டயர்ட் ஆயிடுச்சுன்னா கம்முன்னு அப்படியே படுத்துருவேன். அந்த சாட்டர்டே சண்டேலாம் தம்பி அங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா வீட்டையே பார்க்க முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதனால் வந்துட்டு நான் ரொம்ப கம்மியாக வேலை செய்கிறேன். ஒருவேளை என்னை விட நீங்கள் கம்மியாக வேலை செய்கிறீங்க அப்படின்னா என்னோட வேலை அப்படி இருக்கும். பட் என்னோட வேலை ஈஸி தான், நீங்கள் இதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஸ்டெப் எல்லாத்தையும் வந்து நல்லா தொடச்சிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவுனா தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கிறேன். உருளி வந்துட்டு இப்போ வீக்லி ட்வைஸ் ஆர் ஒன்ஸ் தான் வந்து வாஷ் பண்ணுவேன். இல்லைன்னா உள்ளே வந்து பாசம் பிடிச்சிரும் அப்படிங்கிறனால மெயினாக. அது இல்லாமல் அது உருளி கழுவணும்னாலே அந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாட்ட வத வதனாயிரும். அப்புறம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கழுவி விடுற மாதிரி இருக்கும். அதனாலேயே தான் வீக்லி ட்வைஸ் வந்து நான் கழுவுறது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு சோப் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் பண்ணி தண்ணி ஃபுல் பண்ணி வச்சிடலாம். அதோட ஒன்றா நம்ம மாட்டு பண்ணையுமே வந்து வீக்லி ட்வைஸ் வந்து நான் கழுவிடுவேன். இல்லைன்னா அதுவுமே பாசம் பிடிச்சிரும். அதனால் அதையும் ஃபுல்லாக கழுவிட்டு அப்படியே வெளியே தண்ணி விட்டுட்டு உள்ளேயும் இது பண்ணிவிட்டு இந்த ஸ்டெப்புக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து முடிஞ்ச வரைக்கும் கோலம் போட்டு வச்சிருவேன். ஏன்னா காலையில் லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால ஸ்டெப்புக்கும் நம்ம நிலவாசப்படிக்கு மஞ்சளெல்லாம் அப்ளை பண்ணி இந்த வேலையெல்லாமே வந்து பண்ணிடுவேன். நம்மளோட அடுப்புக்கு எப்போ போல் கோலம்லாம் போட்டு வச்சுட்டு தொடச்சிட்டு கோலம்லாம் போட்டு வச்சுட்டு படுத்துக்குவேன். இன்றைக்கி வந்து காய்கறியெல்லாம் போய் சந்தையில் வாங்கிட்டு வந்துட்டு நைட்டுக்கு வந்து சப்பாத்தியும் எம்டி குருமா தான் வந்து வச்சுருந்தேன், வெஜ் குருமா தான் வச்சுருந்தேன். தம்பி அவங்களுக்கு அது போட்டு கொடுத்துட்டு எப்போ போல் மறுபடியும் வந்து கிச்சன் லைட்டாக, ஏன்னா ஆல்ரெடி தொடச்சிட்டோம் இதுதான், அதனால் லைட்டாக வந்து அப்போதைக்கு செய்ய செய்யவே அடுப்பை சுத்தப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஆகாது. அதனால் இது பண்ணிவிட்டு இந்த நேரம் மட்டும் கொஞ்சம் சோப் போட்டு கழுவி விட்டுட்டு தண்ணியை வந்து தள்ளி விட்டாச்சு. நிறையா நியூ ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நம்மளோட இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப்ல வந்துருக்கீங்க. அவங்க எல்லாரும் ஹோம் டூர் பற்றி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஹோம் டூர் வந்து யூடியூப்ல One day vlog home டூர்னு போட்டிங்கனாலே பழைய ஹோம் நம்மளோட வீட்டோட ஹோம் டூர் வீடியோ வந்து வரும். நியூவாக வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த 5 மினிட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நாளைக்கு ஃப்ரைடே அப்படிங்கிறனால நைட்டே வந்து எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணிட்டு தான் காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து தலை குளிக்க முடியும் அப்படிங்கிறனால அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன காய்ச்சி எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதுதான். அது வந்து இந்த மீஷோலேருந்து பாட்டில் வாங்கியிருந்தேன், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுட்டு தூங்க போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.